தமிழகத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்த நாளை செம்மொழி நாளாக கொண்டாட வேண்டும் என்று தமிழக அரசு அறிவித்ததற்கு தமிழகத்திலே பிறக்காத, தமிழ்நாட்டிற்கே கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாமல், தமிழகே தொடர்பு இல்லாமல், தமிழகத்திலேயே பிறக்காத கேரளாவில் பிறந்து தன்னுடைய தந்தையோடு பிழைப்புக்காக வேண்டி தமிழகம் வந்த ஒருவன் சொல்லுகிறான், செம்மொழிக்கும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்று கேட்கிறான். அவரை பொறுத்தவரை நாம் என்ன பேசுகிறோம், எதை பேசுகிறோம் என்பதே தெரியாது. இது எடுத்துக்காட்டுக்கு ஒன்றை சொல்வதாக இருந்தால், தொழிலாளர்கள் போராடுவதும் போராடுவதற்கும் என்னை அழைக்கிறார்கள். எந்த தொழிலாளி இவனை அழைத்தான்? அரசு பணியாளர்கள் போராடுவதற்கு என்னை அழைத்தார்கள். எந்த அரசு பணியாளர் இவரை அழைத்தார்? மக்கள் போராடுவதற்கு என்னை அழைத்தார்கள். எந்த மக்கள் இவனை அழைத்தார்கள்? ஒவ்வொரு இடத்திற்கும் தானாகவே வலிய வந்து எந்த விதமான அழைப்பும் இல்லாமலேயே திறந்த வீட்டிற்குள்ளேயே நுழைவது போன்று நுழைந்து தேவையில்லாத விடயங்களை எல்லாம் பேசி முடிவுக்கு வரக்கூடிய ஒரு விடயத்தை முடிவில்லாமல் ஆக்கி விடுவது, இதுதான் இவனுடைய தொழிலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழை பற்றி பேசுவதற்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? தமிழை பற்றி இவருக்கு தெரியுமா? தமிழ் நூல்களை கற்றறிந்தவரா? கலைஞரை போன்று எத்தனை நூல்களை இவர் எழுதியிருப்பார்? அப்படி கலைஞர் எழுதிய நூல்களுடைய பட்டியலாவது இவருக்கு தெரியுமா? நான் ஒன்று இப்போது சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தமிழுக்காக வேண்டி கலைஞர் எவ்வளவோ செய்திருக்கிறார், எத்தனையோ நூல்களை எழுதியிருக்கிறார். திராவிட இயக்கம் தமிழகத்திற்கு வந்ததற்கு பின்னாலேயே தமிழ் தமிழ் என்று சொல்லளவிலே இருந்தது. நடைமுறையிலேயே அடிமட்ட மக்களுடைய வாழ்வில் கூட வந்து ஒன்றர கலந்தது என்று சொன்னால் அது திராவிட ஆட்சியில்தான் என்பதை எவரும் மறுக்க முடியாது. அது இவருக்கு தெரிந்திருப்பதற்கு எந்த விதமான காரணமும் கிடையாது. காரணம், பூர்வீகம் தமிழ் மண் அல்ல, பிழைப்புக்காக வேண்டி வந்தவன். தன்னுடைய பெயரை கூட சைமன் என்று சொல்வதற்கு கூச்சப்படக்கூடியவன் தமிழகத்திலே எந்த காரியத்தை சாதிக்கப் போகிறான்? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செம்மொழிக்கு இது தியாகம் செய்தவர்களுக்கெல்லாம் பத்து லட்சம் ரூபாய் பரிசும் கொடுத்து அதே நேரத்தில் அவர்களுக்கு மரியாதையும் செலுத்தப்பட்டது. கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலேயே செம்மொழிக்காக வேண்டி தன்னை ஆள்படுத்தி கொண்டார். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தமிழ்தாய் வாழ்த்து என்பதை தமிழகத்திலேயே அறிமுகப்படுத்தவர் கலைஞர் தான். அதற்கு முன்னால் தேசிய கீதம் பாடிக்கொண்டிருந்தோம். தமிழுக்கு என்று யாருமே பாட்டு பாடியது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு செந்தமிழ் அகராதியை முதல் முதலாக உருவாக்கினார். ஆயிரத்தி தொ அதுக்கு அடுத்தாற் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆண்டுகளில் அந்த அகராதிகளை உருவாக்கி முடித்தார். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சிற்ப கலைஞர்களுக்கு தனியாக ஒரு கூடத்தை உருவாக்கினார். அப்படி சிற்ப கலைஞர்களுக்கு தனியாக ஒரு கூடத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணமே இவரை போன்றவர்களுக்கு உருவாகுமா? இவருடைய ஆயுசு காலம் முழுவதும் பார்த்தால் அந்த சிந்தனையே வராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் சங்கம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமிழன்னைக்கு ஒரு சிலை அமைக்கப்பட்டது. இதையெல்லாம் இவர் அறிந்திருப்பாரா, தெரிந்திருப்பாரா? அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது உலக தமிழ் இணைய மாநாடு நடத்தினார். உலக தமிழ் இணைய மாநாடு நடத்தினார் என்று சொல்வதோடு நாம் நிறுத்திவிட முடியாது. அந்த கால கணனியிலும் தமிழை புகுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அந்த ஒரு மாநாட்டை நடத்தி அதன் மூலமாக விசைப்பலகைகளை கூட, கணனியினுடைய விசைப்பலகையில் கூட தமிழ் ஆக்கத்தை உருவாக்கி இன்றைய தினம் புரட்சி காட்டியவர் கலைஞர் அவர்கள். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனத்தை அமைத்தார். செம்மொழியோடு நிறுத்திவிடவில்லை, தமிழ் சார்ந்த ஆராய்ச்சியும் செய்ய வேண்டும், புதிய புதிய சொற்களை எல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆராய்ச்சி மையத்தையும் உருவாக்கினார். இதைத்தான் தந்தை periyar அவர்கள் சொல்லும்போது சுட்டி காட்டி சொன்னார். என்ன சொன்னார் என்று சொன்னால், நீ காட்டுமிராண்டி காலத்திலிருந்தே உருவாக்கப்பட்ட அந்த மொழியை இன்னும் நீ அப்படியே வைத்து கொண்டு ஆரியர்கள் உருவாக்கிய கற்பனையில் உருவாக்கிய அந்த கதைகளை மட்டும் படித்து கொண்டே இருக்கிறாயே, வெளிநாடுகளை போல சீனாவை போன்று, ஜப்பானை போன்று, அமெரிக்காவை போன்று அவர்களுடைய தாய்மொழியிலேயே கற்கக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு உரிய அந்த சொற்களை நீங்கள் இன்னும் உருவாக்காமல் இருக்கிறீர்களே, இன்னும் காட்டுமிராண்டித்தனமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களே என்பதைத்தான் அவர் சுட்டி காட்டினார். இதற்கு இந்த அறிவு ஜீவி என்ன சொன்னான் என்றால், தமிழரை காட்டுமிராண்டி என்று சொன்னான். என காட்டுமிராண்டியிலிருந்து வளர்ந்தவர்கள் தானே நாம் எல்லாம். தமிழ் குடிதானே உலகத்தினுடைய முதல் குடி என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது இது நாள் வரையிலும். இதுவரையிலும் அது மாற்றுவதாக தெரியவில்லையே. அப்படிப்பட்ட அறிவு சூனியம் பிடித்தவர்கள்லாம் இப்போது கலைஞரையும் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர் அன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கணினி சார்ந்த ஒரு மாநாட்டை கூட்டி தமிழையும் விசைப்பலகையிலே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு வராமல் இருந்திருந்தால் இன்றைய தினம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்பதை தயவு செய்து நீங்கள் சுமித்து பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏற்கனவே சொன்னோம், கலைஞர் அவர்கள் செம்மொழிக்கு பாடுபட்டவர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு சிறப்பு செய்வதற்காக வேண்டி அப்போதே பத்து லட்சம் ரூபாயும் கொடுத்து அவருக்கு மரியாதையும் செலுத்தினார் என்று. அதே நேரம் வானுயர உலகமே அண்ணாந்து பார்க்கக்கூடிய வகையிலே குமரியில் வள்ளுவனுக்கு ஒரு சிலை எடுத்து தமிழை பெருமைப்படுத்தினார். பன்னிரண்டு பல்கலைக்கழகங்களிலும் நூலகங்களையும் அமைப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழுக்குரிய இருக்கைகளையும் உருவாக்கி தந்தார். பேருந்துகளெல்லாம் வள்ளுவத்தை நாம் நிலைநிறுத்த வேண்டும், அனைவருமே வள்ளுவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பேருந்துகளெல்லாம் திருக்குறளை எழுதி வைத்து பயணம் பண்ணக்கூடியவர்களெல்லாம் அதை படித்து பார்த்து பலன் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்தார். இப்படி கலைஞர் தமிழுக்காக வேண்டி செய்திருப்பது ஒன்று ரெண்டு அல்ல. எதையுமே அறியாத மூடத்தனமாக மூடன் ஒருவன் இவ்வாறு, அதுவிலும் தமிழுக்கும் அவனுக்கு சம்பந்தமே இல்லாமல் தமிழ் அறிஞர்களெல்லாம் உறவு கொண்டாடுவது என்னுடைய பாட்டன் என்னுடைய பூட்டன் என்று சொல்லி தமிழ் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடியவன் இப்போதும் தமிழகத்திலே உலாவி கொண்டிருக்கிறானே, அது எந்த அளவுக்கு தமிழுக்கு கேடாக வந்து முடிய போகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். நன்றி.